வணக்கம். உணவு ஊட்டச்சத்து உடல்நலம் தன் சுத்தம் சுகாதாரம் பேணுதல் தொடர்பான விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் பொதுமக்கள். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் ஊட்டச்சத்து உள்ள உணவுகளின் பயன்கள், நமது அன்றாட உணவுகளில் சிறுதானியங்களை சேர்த்துக் கொள்வதால் ஏற்படும் நன்மைகள், ஆரோக்கியமான உடல் நலத்திற்கான உணவுப் பொருட்கள் குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் உணவு ஊட்டச்சத்து உடல்நலம் தன் சுத்தம் சுகாதாரம் பேணுதல் தொடர்பாக நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தொடங்கி வைத்தார். பேரணியில் இரத்த சோகை நோயை ஒழிப்போம், குழந்தைகளின் சரிநிகர் வளர்ச்சியினை கண்காணிப்போம், இதனை உணவு அளிப்போம், இரத்த சோகைக்கான காரணங்கள், தினசரி குறைந்தது 5 உணவுக் கூறுகளை உட்கொள்ளுதல், குடற்புழு நீக்கத்தின் அவசியம், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் வளர் இளம் பெண்களின் ஆரோக்கியத்தினை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் முழக்கமிட்டும் சென்றனர். முன்னதாக ஊட்டச்சத்து உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் மாணவர்கள், அரசு அதிகாரிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
உட்கொள்வோம், உட்கொள்வோம், காலை உணவு தவறாமல் உட்கொள்வோம். நமது துரித உணவை தவிர்த்து ஊட்டச்சத்து நிறைந்த பருப்பு உணவுகளை உட்கொள்வோம். இரத்த சோகை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம்.